அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஹாத்தமன் நபியீன் வஅலா ஆலிஹி வ அஹ்லி பைத்திஹி வஸஹாபிஹி குல்லுஹும் அஜ்மஈன். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். யா முஹியத்தீன் அஹிய கல்பி பிநூரி மஹ்ரிஃபத்திக அபதன் கமா துஹியத்தீன். யா முஹியத்தீன் அஹிய கல்பி பிநூரி மஹ்ரிஃபத்திக அபதன் கமா துஹியத்தீன். இணங்கும் விஞ்ஞான கடலில் பேரன்பு எடுத்து எமக்களிப்போம். குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களோட பாடல். இணங்கு மெஞ்ஞான பேரின்ப கடலில் இன்னமுதெடுத்து எமக்களிப்போம். பிணங்கு கோச பாசமா மாயையை பின்னலை பெயர்த்து எரிந்திடுவோன். வணங்கிய தவத்தீனோருக்கு அருள் புரிய வள்ளலாய் வந்துதித்த மாதவத்தோன் குணங்குடி வாழும் முஹியுத்தீனாம் எம் குருபதம் சிரமேற்கொள்வோம் அப்படிங்கிறது ஒரு பாடல். என்ன சொல்றாங்க அதில் அப்படின்னா, உண்மையான ஒரு ஞானம்னா இணங்கி நடப்பது. இறைவனுடைய கட்டளைக்கு இணங்கணும், ரசூலோடைய கட்டளைக்கு இணங்கணும், நம்முடைய குத்துக்குமார்களுடைய கட்டளைக்கு இணங்கணும், நம்முடைய தாய் தந்தையர் கட்டளைக்கு இணங்கணும், நம்முடைய சேகுமார்கள் கட்டளைக்கு இணங்கணும். அப்போ சகல சகல படைப்புகளோடு இணங்கி இருக்கணும். அப்போ அந்த ஞான கடலுக்கு குத்துபா இருக்கிறது யாரு? ஹவுதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி இல்லையா? அந்த இணக்கம் எனக்கு கிடைக்கணும்னு கேட்குறாங்க குணங்குடி மஸ்தான் சாஹிப். பேரின்ப கடலில் இன்னமுது எடுத்து எமக்களிப்போம். அதில் உள்ள சுவை, கூடுதலான அமுதம், அமுதான சுவை, அது எனக்கு கிடைக்கணும். ஞானத்தினுடைய சுவை எனக்கு கிடைக்கணும். பிணங்கு கோச பாசமா மாயையை பின்னலை பெயர்த்து எரிந்திடுவோம். இந்த ஞானத்துக்கு தடையா என்ன இருக்குதுன்னு சொன்னா, ஞானத்துக்கு தடையா என்ன இருக்குது? இந்த உலகத்தினுடைய கோச பாச மாயை எல்லாமே இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஏதாவது நிரந்தரமா இருக்கா? நம்மளே நிரந்தரம் இல்லையே. அப்ப நிரந்தரமான ஒரு வஸ்து நம்ம அந்த நிரந்தரம் அற்ற உலகில் இருக்கும்போது, இந்த உடம்போடு இருக்கும்போது ஒரு நிரந்தரமான ஒரு நிலையை அடையணும். அதுக்கு சாத்தியம் குருநாதர்கிட்ட இருக்கு. யார்கிட்ட இருக்கு? பிணங்கு கோச பாசமா மாயையை இந்த பின்னலா பின்னிக்கிட்டு இருக்கு. நம்மளை வந்து அல்லாவோடையும் அவனோட ரசூலோடையும் ஞானிகளோடையும் சேர விடாம அதை என்ன செய்யுது? தடுத்துக்கிட்டு இருக்கு. பின்னலாய் அது பின்னலா இருக்குது. அதை தகர்த்து எறியக்கூடிய ஆற்றல் ஹவுதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுக்கு இருப்பதாக குணங்குடி அப்பா சொல்றாங்க. பின்னலை பேர்த்து எரிந்திடுவான் வணங்கிய தவத்தினோருக்கு. யாரெல்லாம் அல்லாவையும் வணங்கி சேகுமார்களை இணங்கி நடக்கிறார்களோ, வணக்க வேற இணக்க வேற. இணக்க இல்லைன்னா வணக்கத்துக்கு பவர் இல்லை. நேற்று கூட நான் அதுல சொன்னேன் இல்லையா? அப்போ நம்முடைய ஸோ நமக்கு யார் வழிகாட்டுகிறார்களோ அவர்களுக்கு என்ன செய்யணும்? இணங்கி நடக்கணும். அவங்கள மீறி நடக்கக்கூடாது. நம்மளை பெற்ற தாய் தந்தாலும் இணங்கி நடக்கணும். அவங்க மேல தப்பே இருந்தாலும் சரிதான். அதனாலதான் குரான்ல மூஞ்ச கூட உஃப்னு சுமிச்சிடாங்க. பெற்றோர் நம்மளை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. நம்ம சிறு பிள்ளையில என்னெல்லாம் செஞ்சோம் அத்தனையும் பெற்றோர்.
थोड़ा इंग्लिश में भी ऐड कीजिए इसमें, ट्रांसलेशन में थोड़ा इंग्लिश भी ऐड कीजिए। इंग्लिश
அப்போ நம்ம சைல்டுஹுட்டா இருக்கும்போது நமக்கு எவ்வளவு உபகாரங்கள் வந்து பெற்றோர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் நினைச்சு பார்த்தா ரசூல்லா அல்லாஹ்க்கு அடுத்து என்ன செய்யணும்? நம்ம பெற்றோர்களுக்கு, பேரண்ட்ஸ்க்கு என்ன செய்யணும்? ரொம்ப ஒபீடியண்டா இருக்கணும். அவங்க நம்மளை கொண்டு குருட்ட விடுவாங்க படிக்கிறதுக்கு, ஓதுறதுக்கு. அப்போ அந்த குரு நமக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. உலகத்துல எப்படி படிக்கிறது, எழுதுறது, எப்படி இறைவனை அடைகிறதுன்னு குரு சொல்லி தர்றாங்க இல்லையா? குருக்கும் இணக்கமா நடக்கணும் இல்லையா? அப்ப சகல வஸ்துக்களும் யாருடைய வஸ்து? ரப்போட வஸ்து. அப்ப அந்த வஸ்துட்ட மீறி நடக்கலாமா? எல்லை மீறக்கூடாது. ஹிந்தி எல்லாருக்கும் தெரியுமா? இந்தியாவில்
தெரியுமா?
இப்ப நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா?
समझ।
தமிழ். அச்சா.
समझ।
அப்போ அந்த அதெல்லாம் பிச்சு எறியக்கூடிய ஆற்றல் யாரு? ஹவுதுனா மஹீதுன் அப்துல் காதிர் ஜிலானி. அவங்கள பிடிச்சிட்டா, குருவா பிடிச்சிக்கிட்டா நமக்கு கிடைக்கும். இப்போ ரசூலையும் அல்லாஹ் அடைகிறதுக்குள்ள வழி ஈஸியாயிடும். இல்லைன்னா நம்ம ஆயுசு முழுவதும் நம்ம என்ன செய்யலாம்னா நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. சரியா? அதாவது பிணங்கு கோச பாச மாயையை பின்னலை பெயர்த்து எரிஞ்சிருவோன் வணங்கிய தவத்தினோருக்கு அருள் புரிய வள்ளலாய் வந்திருக்கோம். ஹவுதுநாயகத்துக்கு எந்த இது கஞ்சத்தனமும் கிடையாது. எப்போ நம்ம ஒரு ஞானத்தை அடைஞ்சிட்டோமோ அவங்கள்ட்ட கஞ்சத்தனம் வரக்கூடாது. கஞ்சம்னா புரியுதா? பைசாலாம் ரொம்ப கொடுக்காது, எதுலையுமே குறைச்சி குறைச்சி செய்யும். இதுக்கு பேர் கஞ்சன்னு சொல்லுவாங்க. மலையாளத்துல என்ன சொல்றாங்கன்னு தெரியல. அந்த கஞ்சத்தனம் கிடையாது ஹவுதுநாயகத்துக்கு. ஒரு திருடர் அவர் வீட்டுக்கு திருட வந்தாங்க. திருட வரும்போது ஹவுதுநாயம் இதுல இருந்தாங்க, முராக்கப்பால. வந்தது தெரிஞ்சிருச்சு. ஹவுதுநாயம் பார்க்கல, கண்ணால கொண்டு பார்க்கல. அவர் பின்னால திருடிக்கிட்டு இருக்கு. அவர்.